ஒரு வளைவரையின் சாய்வு ஒய் மைனஸ் ஒன்று divided by x square plus x ஆகும். வளைவரை ஒன்று கமா பூஜ்ஜியம் என்னும் புள்ளி வழி செல்லுமெனில் அதன் சமன்பாட்டை காண்க. நமக்கு இங்க என்ன தெரியும் அப்படின்னா வந்து சாய்வு அப்படிங்கிறது dy by dx அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு சாய்வு dy by dx is equal to y minus ஒன்று divided by x square plus x அப்படிங்கிற வகைக்கெழு சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய தீர்வை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். முதல்ல கொடுத்துருக்கிறது எழுதியிருக்கிறேன் நான். சாய்வு அப்படிங்கிறது என்னது? ஒய் மைனஸ் ஒன்று divided by x square plus x. சாய்வுக்கு formula தெரியும் நமக்கு dy by dx அப்படின்னு. இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா dy by dx is equal to y minus ஒன்று by x square plus x. இந்த கணக்கை பார்த்தோன்னே தெரியுது ஒய் தனியாக எக்ஸ் தனியாக நம்மளால் பிரிக்க முடியும். அதனால மாறிகளை பிரித்தல் முறையில தான் வந்தது இந்த வகைக்கெழு சமன்பாடை வந்து தீர்க்க போறேன். Dy divided by y minus one is equal to dx divided by இந்த எக்ஸை வந்து காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னு என்ன கிடைக்கும்? எக்ஸ் பிளஸ் ஒன்று கிடைக்கும். ஓகே, இப்போ நாம வந்து இதை வந்து ஈஸியாக இன்டகிரேட் பண்ணிடலாம். இதை இன்டகிரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா பகுதி பின்னம் முறையில தான் வந்து இதை வந்து இன்டகிரேட் பண்ணுறேன். அதாவது ஒன்று பை எக்ஸ் பெருக்கல் x plus one is equal to a by x plus b by x plus one இந்த மாதிரி ரெண்டு பின்னங்களாக பிரிக்க போறேன். இப்போ இங்க என்ன இருக்குது? ஒன்று பை எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று அப்படின்னு இருக்குது. இங்கே எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று. இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே ஏ பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று பிளஸ் பி அப்படின்னு மாறிடும். இப்போ இந்த ரெண்டும் பகுதியும் வந்து எனக்கு கேன்சல் ஆயிரும். ஆனாலும் ஆனதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா a x plus one plus b x is equal to ஒன்று அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இப்போ நமக்கு ஏ பின்னுடைய மதிப்பு வந்து தேவை. இப்போ எக்ஸ் வந்து ஜீரோ அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? இது வந்து பூஜ்ஜியமாக மாறிடும். இங்கே பூஜ்ஜியம் பிளஸ் ஒன்றுங்கிறது என்னது? ஏ is equal to ஒன்று அப்படின்னு கிடைக்கும். இப்போ எக்ஸுங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று அப்படின்னு சப்ஸ்டிட் பண்றேன் நான். அப்போ மைனஸ் ஒன்று பிளஸ் ஒன்னு சொல்லி இந்த ஏட்டம் வந்து ஜீரோ ஆயிரும். இங்கே வந்து என்னது நமக்கு minus b is equal to ஒன்று. இதுல இருந்து என்னது பி is equal to ஒன்று. இப்போ நமக்கு இந்த dy by y minus ஒன்று இந்த டேர்ம் வந்து எப்படி மாறுது அப்படின்னா இங்கே டிஎக்ஸ் வந்து என்னது அப்படியே வச்சுக்கலாம். இந்த ஒன் பை எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்னுங்கிறது என்னது? A by x. A by எக்ஸ்ங்கிறது என்னது? ஒன்று பை எக்ஸ், அதுக்கப்புறம் plus b by x plus one. பிங்கிறது என்னது? இங்கே மைனஸ் ஒன்று. சாரி, இங்கே மைனஸ் பி ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னா பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. ஸோ அதனால் இங்கே மைனஸ் ஒன்று டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் ஒன்று.
ஓகே, இப்போ நம்ம வந்து இது உள்ள கொண்டு போய் பெருக்கணும் அப்படின்னா அது dx by x minus dx by x plus ஒன்று, இங்கே வந்து என்னது dy by y minus ஒன்று. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம இன்டகிரேட் பண்ணலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா integral dy by y minus one is equal to integral dx by x minus integral dx by x plus one plus நம்ம வந்து என்னது ஒரு மாறிலி சேர்க்கணும். இங்கே நம்ம பார்க்கும்போது என்னது எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து லாக்ல வரப்போகுது. அதனால அந்த மாறிலியை நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து லாக் சி அப்படின்னு எடுக்கிறேன். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறது இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து ஆன்சர் எழுதலாம். ஸோ இதுக்கு வந்து என்னது லாக் ஆஃப் ஒய் மைனஸ் ஒன்று this is equal to இது வந்து என்னது லாக் எக்ஸ் மைனஸ் இது வந்து என்னது லாக் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்று plus log c. Okay, so இப்போ வந்து என்னது இதை கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். லாக் ஆஃப் ஒய் மைனஸ் ஒன்று, இங்கே மடக்கை விதியை வந்து பயன்படுத்துகிறேன் நான். இதுதான் அந்த கூட்டல் விதி. அதாவது log a plus log b அப்படின்றதுனா அது ரெண்டையும் நம்ம பெருக்கிட்டு லாக் எடுத்துக்கலாம். இங்கே log a minus log b அப்படின்றதுனா லாக் ஏ பை பி அப்படின்னு வந்து கிடைக்கும் நமக்கு. இங்கே வந்து என்னது இது ரெண்டும் கூட்டல் இருக்குது, இது வந்து கழித்தல் இருக்குது. அதனால இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா log of cx divided by x plus ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ ரெண்டு பக்கம் என்னது லாக் இருக்கிற காரணத்தினால ரெண்டு பக்கம் இ பவர் எக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்னது லாக் ரிமூவ் ஆயிரும். ஸோ லாக் ரிமூவ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே ஒய் மைனஸ் ஒன்று is equal to cx by x plus ஒன்று. Okay, y is equal to இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஒன்று plus cx by x plus ஒன்று. இப்போ நம்ம வந்து கணக்குக்கு ஆல்மோஸ்ட் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம். ஒரே ஒன்றை தவிர, அதாவது இந்த சியினுடைய மதிப்பை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கணக்கு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இங்க வளைவரை ஒன்று கமா பூஜ்ஜியம் அப்படிங்கிற புள்ளி வழி செல்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஒன்று இருந்தது அப்படின்னா நமக்கு ஒய் வந்து பூஜ்ஜியமா இருக்கும். ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது அவங்க இன்டைரக்டா கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒய் வந்து பூஜ்ஜியம். ஸோ பூஜ்ஜியம் is equal to நமக்கு எக்ஸ் வந்து என்னது நமக்கு ஒன்று. ஸோ ஒன்று பிளஸ் இங்கே சி பெருக்கல் ஒன்று டிவைடட் பை நமக்கு என்னது ஒன்று பிளஸ் ஒன்றுங்கிறது ரெண்டு. நமக்கு தேவை சியோட மதிப்பு தான். அதனால என்ன பண்றேன் அப்படின்னா இந்த ஒன்று இந்த பக்கம் கொண்டு தரேன் நான், அது மைனஸ் ஒன்னா மாறிடும். This is equal to c by two. So இதுல இருந்து c is equal to minus ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்னது இது வந்து மொதல் equation. So c is equal to minus ரெண்டை ஒன்னில் பிரதியிட. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இங்கே ஒய் is equal to ஒன்று ப்ளஸ் இங்கே மைனஸ் ரெண்டு x divided by x plus one. Okay, so இப்போ வந்து எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதாவது ஒய் is equal to இங்கே எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குது, அதனால் எனக்கு மைனஸ் எக்ஸ். ஸோ ஒன்று மைனஸ் எக்ஸ் டிவைட் பை இதை வந்து என்னது ஒன்று ப்ளஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் நமக்கு தேவையான வளைவரை.